إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله فإن خير الكلام كلام الله وخير الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة. صبحكم ومساكم. فقد قال النبي عليه الصلاة والسلام بعثت أنا والساعة كهاتين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قاف والقرآن المجيد. بل أجبوا أن جاءهم منذر منهم فقال الكافرون هذا شيء عجيب. فذكر بالقرآن من يخاف وعيد. அல்லாஹ்வை புகழ்ந்து அவன் தூதர் முஹம்மத் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மீதும் அவர்கள் கொண்டு வந்த சத்தியத்தை அல்லாஹுடைய திருப்தியை நோக்கமாக கொண்டு அதனை பின்பற்றி மரணித்து விட்ட முஸ்லிம்கள் இறுதி நாள் வரைக்கும் அதே சத்தியத்தை உள தூய்மையோடு பின்பற்றி மரணிக்கக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் அல்லாஹுடைய சாந்தி உண்டாவதாக. அவர்கள் அனைவரையும் அல்லாஹ் மன்னித்து அவனது உயர் வெகுமதியான நிரந்தர சுவனங்களிலே அவர்களை நுழைவித்தருள்வானாக. ஒட்டுமொத்த படைப்பினங்களினதும் படைப்பாளனான அனைத்தையும் அறிந்த அல்லாஹுடைய சில வார்த்தைகள். கண்ணியமிக்க அல்லாஹ் அல் குர்ஆனிலே அறுபத்தி ஓராவது அத்தியாயத்தின் இரண்டு மூன்று ஆகிய வசனங்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனூ லிம தகூலூன மா லா தஃஅலூன். ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் செய்யாததை ஏன் கூறுகின்றீர்கள்? கபுர மக்தன் இந்த அல்லாஹி அன் தகூலு மா லா தஃஅலூன். நீங்கள் செய்யாததை கூறுவதென்பது அல்லாஹ்விடம் அது மிகப்பெரிய கோபத்திற்குரியது என்று கண்ணியமிக்க அல்லாஹ் கூறுகின்றான். இன்றைய ஜும்மா உபதேசத்திலே இந்த இரண்டு வசனங்களையும் ஏன் உங்களுக்கு நான் நினைவுபடுத்தினேன் என்றால், உலகிலே ஐந்தில் ஒரு பகுதியாக வாழுகின்ற எமது சமூகம் எந்த விடயம் அல்லாஹ்விடம் மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கின்றதோ அதே குற்றத்தை ஆயிரத்தில் தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பது பேர் என கூறும் அளவிற்கு செய்யாததை சொல்லுகின்றார்கள். அல்லாஹ்வின் கோபத்திற்கு வழிவகுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நண்பர் ஒருவர் இரண்டு கேள்விகளையும் தொடுத்திருக்கின்றார். ஒரு மனிதன் நலவை ஏவுகின்றான், அந்த நலவை அவனால் செய்யக்கூடியதுமாகவும் இருக்கின்றது. ஆனால் அதனை செய்யாமலே பிறருக்கு கூறுவது சரியானதா தவறானதா என கேட்டிருக்கின்றார். அதே போன்று மற்றொரு கேள்வி, நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஜக்காத் வழங்கினார்களா என்ற கேள்வியையும் எழுப்பியிருக்கின்றார். முதல் கேள்விக்கு ஒரு உதாரணத்தோடு நாம் தெளிவுபடுத்துகின்ற போது அதற்கான உதாரணமாக இரண்டாவது கேள்வியை நாம் அமைத்து விடலாம். இரண்டு கேள்விகளுக்கும் தெளிவு பிறந்துவிடும். அந்த நண்பரின் கேள்வியால் இன்றைய எமது கலிமா சொல்லுகின்ற சமூகம் எவ்வளவு பெரிய ஒரு குற்றத்திலும் வழிகேட்டிலும் இருக்கின்றது என்பதை ஒவ்வொருவரும் சிந்திக்க தூண்டுவதாக அமைவதுதான் இங்கு முக்கியமானதாகும். நன்மை செய்ய முடியுமாக இருந்து ஒரு மனிதன் அந்த நன்மையை பிறருக்கு கூறுவதோடு மட்டும் நின்று விடுவான் என்றால், தன்னால் செய்யுமா செய்ய முடியுமான அந்த நன்மையை செய்யாமல் பிறருக்கு மட்டும் உபதேசிக்கின்றவன். இது இஸ்லாத்திலே வன்மையாக தடுக்கப்பட்ட ஒன்று, எச்சரிக்கப்பட்ட ஒன்று. இரண்டாவது அத்தியாயத்தின் நாற்பத்தி ஓராவது வசனத்தில் ஒரு கேள்வி மூலம் அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்றான். அஃபதஅமுரூன அன்-நாஸ பில் பிர்ரி வ தன்ஸௌன அன்ஃபுஸக்கும் வ அன்தும் தத்லூன கிதாப் அஃபலா தஅகிலூன். மக்களுக்கு நன்மையை ஏவிவிட்டு உங்களை நீங்கள் மறந்து விடுகின்றீர்களா?
அல்லாஹுடைய வேதத்தை படித்துக் கொண்டே இவ்வாறு நீங்கள் செய்கின்றீர்களே, நீங்கள் சிந்தித்துணர வேண்டாமா என்று வேதம் கொடுக்கப்பட்டவர்களை நோக்கி அல்லாஹ் கேள்வி தொடுக்கின்றான். வேதம் கொடுக்கப்பட்டவர்களை சான் சானாக முலம் முலமாக பின்பற்றுவீர்கள் என்று நபி அவர்கள் கூறிய ஹதீஸை இல்லாத விடயங்களுக்காக உலமாக்களால் விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதே நேரம் நேர்வழியில் இருந்து வழிகட்ட இரண்டு சமூகங்கள், யூதர்கள், கிறிஸ்தவர்கள், அவர்களுடைய செயலிலே அறவே பின்பற்றக்கூடாத ஒரு விடயம்தான் மக்களுக்கு நலவை ஏவுவார்கள், ஆனால் அதனை அவர்கள் செய்ய மாட்டார்கள், தங்களை மறந்து விடுவார்கள். வேதத்தை படித்துக் கொண்டே, அதாவது இவ்வாறு செய்வது மிகப்பெரிய குற்றம் என்பது உட்பட பிறருக்கு ஏவுகின்ற நன்மையை முதலிலே நாம் செய்ய வேண்டும், பிறருக்கு தடை செய்கின்ற பாவத்தை முதலிலே நாம் தடுக்க வேண்டும் என்பதை வேதத்திலிருந்து படித்துக் கொண்டு அதே சந்தர்ப்பத்தில் மக்களுக்கு நன்மையை ஏவுவதும் அதனை செய்யாமல் இருப்பதும், பாவத்தை தடுப்பதும் அந்த பாவத்தை செய்வதும் அனைத்திற்கு முதலில் யூத கிறிஸ்தவர்களிடம் உண்மையான முஸ்லிம்கள் பின்பற்றக்கூடாத ஹராமான முதன்மை விடயங்களில் ஒன்றாக இருக்கின்றது. ஒரு மனிதன் அல்லாஹுக்கு அடிபணிந்து சுவனம் செல்ல விரும்பினால் தன்னால் முடியுமான ஒரு நன்மை பிறருக்கு கூறுகின்ற போது அந்த நன்மையை இதனை கூறுகின்ற மனிதன் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அதே போன்றுதான் ஒரு பாவத்தை எச்சரிக்கின்றான் என்றால் முதலிலே அந்த பாவத்திலிருந்து தன்னை அவன் தடுத்துக் கொள்ள வேண்டும், அதன் பிறகு மக்களுக்கு எச்சரிக்கை செய்ய வேண்டும். இதற்கு ஒரு உதாரணமாகவே நபி அவர்கள் ஜக்காத் கொடுத்தார்களா என்ற விடயத்தை அமைத்துக் கொள்ள முடியும். ஜக்காத் கொடுக்கும் அளவிற்கு வசதி உள்ள ஒருவனாக நீங்கள் இருக்க விரும்புகின்றீர்களா என்று நபியிடம் கேட்டபோது, அன்றாடம் உணவுக்கு போதிய உணவு என்னிடம் இருக்கும் என்றிருந்தால் அதுவே போதுமானது என மிகச் சிறந்த ஒரு பதிலை நபி அவர்கள் கூறிவிட்டார்கள்.
எனவே அனைவருக்கும் முன்மாதிரியான நபி அவர்கள் ஜக்காத் கொடுங்கள் என்பதை கட்டளையிட்டார்கள். ஒரு ஆட்சி தலைவராக முஸ்லிம்களிலே யார் மீதெல்லாம் ஜக்காத் கடமையாகியதோ அந்த ஜக்காத்தை வசூலித்தார்கள். ஆனால் நபி அவர்கள் வாழ்க்கையிலே ஜக்காத் கொடுத்தது கிடையாது. காரணம், ஜக்காத் என்பது நிபந்தனைகளோடு கூடியது. ஜக்காத் கொடுப்பதற்கு அவர்கள் வசதி படைத்தவர்களாக இருக்க வேண்டும். அந்த வசதி என்பது பல்வேறு பொருள்களிலும் பல்வேறு அளவுகளில் இருப்பது நீங்கள் அறிந்தது. உயிரினும் மேலான நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஒரு ஆட்சி தலைவராக மாறியதன் பின்பும் கூட படுப்பதற்குரிய படுக்கை ஒழுங்காக இருக்கவில்லை. ஒவ்வொரு நாளும் சமைத்து சாப்பிடும் அளவிற்கு அவர்களுடைய பொருளாதார வசதி இருக்கவில்லை. எனவே சுருக்கமான பதில், நபி அவர்கள் வாழ்க்கையிலே ஜக்காத் கொடுக்கவில்லை. ஆனால் அதனை கொடுங்கள் என ஆயிரம் முறை கூறியிருக்கின்றார்கள். நலவை ஏவுகின்ற ஒரு மனிதன் அந்த நலவை செய்கின்ற சக்தி இல்லாத நிலையில் அந்த நலவை செய்யாமல் அதனை செய்யும்படி பிறருக்கு தூண்டுவதென்பது இஸ்லாத்திலே வரவேற்கத்தக்கதாகும். அதே நன்மையை நாம் செய்யாமலேயே செய்ததற்குரிய கூலி கிடைக்கும். எனவே இது நபியின் வாழ்க்கையிலே ஒரு உதாரணம். ஜக்காத் கொடுக்க முடியாத நிலையில் இருந்த நபி அவர்கள் ஜக்காத் கொடுக்கும்படி ஏவினார்கள். இதே போன்று ஒரு மனிதன் தன்னால் செய்வதற்கு சக்தி இல்லாத ஒரு நன்மை பிறருக்கு அதனை செய்யும்படி அவன் ஏவுவான் என்றால் அது ஒரு நன்மையான காரியமாகும். தன்னால் செய்ய முடியுமாக இருந்தும் கூட அதனை செய்யாமல் பிறருக்கு ஏவுவது அதுதான் அல்லாஹ்விடம் கோபத்தை ஏற்படுத்தக்கூடியது. எனவே ஒரு மனிதன் நன்மையான காரியங்களை ஏவுகின்ற போது அதனை தன்னால் செய்ய முடியுமாக இருந்தும் அதனை செய்யாமல் பிறருக்கு ஏவினால் அவன் குற்றவாளி. தன்னால் செய்ய முடியாத நன்மையை பிறராவது செய்யட்டும் என வழிகாட்டுகின்ற போது அந்த நேரத்தில் அந்த நன்மையை செய்யாமலேயே அவனுக்கு கூலி கிடைக்கும். பாவத்தை பொறுத்தவரையிலே அனைவருக்கும் முதலில் நாம் பாவத்தை தவிர்ந்து கொள்ள வேண்டும். நாம் செய்கின்ற பாவத்தை செய்து கொண்டு பிறருக்கு அதனை செய்யாதீர்கள் என ஏவுவது நிச்சயமாக ஹராமானதாகும். இத்தகையவர்கள் நரகை அடைவார்கள் என்பதை ஹதீஸ் கூறுகின்றது. நாம் இங்கே ஓதிக்காட்டிய வசனம், பிறருக்கு நன்மையை ஏவிவிட்டு அல்லாஹ்வுடைய வேதத்திலிருந்து அதனை படித்துக் கொண்டே உங்களை நீங்கள் மறந்து விடுகின்றீர்களா, அதனை செய்யாமல் இருக்கின்றீர்களா என கேட்பதன் மூலம் இது யூத கிறிஸ்தவர்களுடைய ஒரு செயல் என்பதையும் அல்லாஹ் உணர்த்துகின்றான். எனவே அதன் பின்னால் கேள்வி தொடுக்கின்றான், அஃபலா தஅகிலூன், நீங்கள் சிந்தித்துணர வேண்டாமா என்று அல்லாஹ் கேட்கின்றான். எனவே சுருக்கம் என்னவென்றால், ஒரு நன்மையை எம்மால் செய்ய முடியுமாக இருந்து அதனை செய்யாமல் வெறுமனே பிறருக்கு ஏவினால் நாம் குற்றவாளி. ஒரு பாவத்தை நாம் நாம் அதனை தவிர்ந்து கொள்ளாமல் பிறருக்கு அதனை தடுப்பது என்பது நாம் குற்றவாளியாகி விடுவோம். அதே நேரம் எம்மால் செய்ய முடியாத நன்மையான காரியங்கள் பிறரை அதனை செய்யும்படி நாம் தூண்டுகின்ற போது, அந்த நன்மையை பிறர் செய்கின்ற போது அதே போன்ற கூலி எமக்கு கிடைக்கின்றது. எனவே எம்மால் செய்ய முடியாத நன்மையை பிறராவது செய்யட்டும் என தூண்டுவது இஸ்லாத்திலே சிறந்த காரியமாகும். இப்போது இந்த அல்லாஹ் எங்களுக்கு தந்த உபதேசம், ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் செய்யாததை ஏன் கூறுகின்றீர்கள்? நீங்கள் செய்யாததை கூறுவதென்பது அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய கோபத்திற்குரியது. ஆரம்பத்திலே நான் கூறினேன், எமது இந்த சமூகத்தில் மிக பெரும்பாலானவர்கள், குறிப்பாக உலமாக்களும் தலைவர்களும் அடிப்படை விடயத்திலே இந்த குற்றத்தை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அது என்ன என்பதை இரண்டாவது ஹுத்பாவிலே தெளிவுபடுத்துகின்றேன். ஃபஸ்தக்ஃபிரூஹு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. فإن خير الكلام كلام الله وخير الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة. صباحكم ومساكم. فقد قال النبي عليه الصلاة والسلام بعثت أنا والساعة كهاتين. أما بعد. இன்று எமது சமூகம் அல்லாஹ் கடமையாக்கிய ஒரு அடிப்படை கடமை, அது பற்றிய வேத வசனத்தை எல்லோருமே ஓதுகின்றார்கள். ஆனால் நடைமுறையிலே கடைபிடிக்கின்றார்களா என்றால் இல்லை என்பது மிக தெளிவான பதில்.
இஸ்லாம் என்பது குர்ஆன் சுன்னா என்ற வகையிலே தரப்பட்டுள்ளது. முப்பது ஜுசுகள் கொண்டதாக குர்ஆன் இருக்கின்றது. ஆயிரக்கணக்கான ஹதீஸ்கள் கொண்டதாக சுன்னா காணப்படுகின்றது. இவ்வளவு விரிவான இந்த இஸ்லாத்தின் சுருக்கம் என்ன? இவை அனைத்திலும் முதன்மை கடமைகள் என்ன? குர்ஆனிலே நூற்றி ஓராவது வசனம் முதல் நூற்றி ஏழு வரைக்குமான வசனங்களிலே இந்த இஸ்லாத்தின் அடிப்படை பத்து கடமைகள் பற்றி அல்லாஹ் விவரித்திருக்கின்றான். இந்த பத்து கடமைகளிலும் முக்கிய மூன்று விடயங்களை ஒரே வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகின்றான். அந்த மூன்று விடயங்களும் இந்த இஸ்லாத்தின் அடிப்படை அம்சமாகும். இந்த மூன்றும் இல்லாத நிலையில் ஒரு மனிதன் சுவனம் செல்ல முடியாது. அந்த விடயங்கள் என்ன? மூன்றாவது அத்தியாயத்தின் நூற்றி மூன்றாவது வசனம். ஒரு வரியிலேயே அல்லாஹ் சொல்லுகின்றான், வஅ்தஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஆ வலா தஃபர்ரகு. அல்லாஹ்வுடைய கயிற்றை பற்றி பிடியுங்கள் என்பது முதன்மையானது. அல்லாஹ்வுடைய கயிறு என்பது அல்லாஹ்வுடைய வேதம் என நபி அவர்கள் விளக்கம் தருகின்றார்கள். அல்லாஹ்வுடைய வேதம் என்பது குர்ஆனும் சுன்னாவும் என்ற விளக்கத்தையும் அவர்கள் தருகின்றார்கள். எனவே இஸ்லாத்தின் அடிப்படை, இஸ்லாத்தின் பெயரால் இன்றுள்ள பல பிரிவுகள், மதுஹபுகள், தரீக்காக்கள், இயக்கங்கள், அரசியல் கட்சிகள் பல்வேறு பிரிவாக பிரிந்திருக்கின்றார்கள். குறிப்பாக மார்க்கத்தில் வழிகாட்டுவதாக கூறுகின்ற பிரிவுகள் ஒவ்வொரு பிரிவிலும் இந்த வசனத்தை ஓதுகின்றார்கள். ஆனால் கடைபிடிக்கின்றார்களா? இஸ்லாம் வலியுறுத்துகின்ற அடிப்படை விடயத்தை இவர்கள் செய்கின்றார்களா? மாறாக தடுக்கப்பட்ட விடயத்தை செய்து கொண்டிருக்கின்றார்கள். தடுக்கப்பட்ட இந்த விடயத்தை செய்வதென்பது சாதாரண குற்றம் அல்ல. அது அவர்களை நரகிலே தள்ளிவிடுகின்றது, சுவனத்தை ஹராமாக்கி விடுகின்றது. இஸ்லாத்தின் முதற் கடமையை புறக்கணித்ததன் மூலம் அவர்கள் தோல்வி அடைந்து விடுகின்றார்கள். அந்த அடிப்படை கடமைதான் அல்லாஹ்வின் கயிறாகிய குர்ஆன் சுன்னாவை பற்றி பிடியுங்கள் என்பது.
இன்று சமூகத்திலே மிக பெரும்பாலானவர்கள் மதுஹபுகள், தரீக்காக்கள், இயக்கங்கள் என குர்ஆன் சுன்னாவை ஒரு பக்கம் வைத்துவிட்டு, குர்ஆனை பற்றி பிடிப்பதை விட்டுவிட்டு தங்களது மதுஹபுகளிலே, தங்களது தரீக்காக்களிலே, தங்களது இயக்கங்களிலே பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ் கடமையாக்கிய அடிப்படை கடமையை மறந்து விட்டார்கள். வேதத்தை ஓதிக்கொண்டே மறந்திருக்கின்றார்கள். தங்களது உபதேசங்களிலே அடிக்கடி கூறுகின்ற இந்த வசனத்தை மறந்திருக்கின்றார்கள். எனவே இஸ்லாம் கூறுகின்ற மூன்று கட்டாய விடயங்கள்: அல்லாஹ்வுடைய கயிற்றை பற்றி பிடியுங்கள், குர்ஆன் சுன்னாவை நாம் பின்பற்றுவோம், கூடுதல் குறைவு செய்ய மாட்டோம், அதில் தவறிழைத்திருந்தால் உடனடியாக திருந்துவோம், சர்ச்சைகள் வந்தால் அல்லாஹ் கூறுவது போன்று குர்ஆன் ஹதீஸின்பால் திரும்புவோம் என்ற அடிப்படை தெரியாத முஃப்திகளாக, அடிப்படை தெரியாத உலமாக்களாக, அடிப்படை தெரியாத இயக்க தலைவர்களாக, அடிப்படை தெரியாத தரீகாவின் ஷேഖளாக இருக்கின்றார்கள். எனவே அல்லாஹ் கடமையாக்கிய அடிப்படை கடமையை எப்போதும் இவர்கள் உபதேசிப்பார்கள், இந்த வசனத்தை ஓதுவார்கள். ஆனால் நடைமுறையிலே நபியையும் நபித்தோழர்களையும் போன்று அடிப்படையிலே ஒன்றுபடுவோம் என அழைத்தால் ஒரு ஆண் சுன்னாவிலே ஒன்றுபடுவோம் என்பதையும் ஏற்க மாட்டார்கள். ஒரு இமாமின் கீழ் ஒன்றுபடுவோம் என்பதையும் ஏற்க மாட்டார்கள். ஒன்றுபட்டதன் பிறகு எக்காரணம் கொண்டும் நாம் பிரியாமல் இருப்போம் என்றால் அதனையும் ஏற்க மாட்டார்கள். எனவே ஒரே வரியிலே அல்லாஹ் கூறுகின்ற மூன்று அடிப்படை விடயங்கள்: வகியை மாத்திரம் நாம் பற்றி பிடிக்க வேண்டும், அதனை நாம் நழுவ விட்டுவிடக்கூடாது. இரண்டாவது, பிரிவுகளாக இருந்து அல்ல, ஜெமியான் ஒன்றுபட்டு அந்த வகையை பின்பற்ற வேண்டும், இதனையும் கடைபிடிக்க மாட்டார்கள். மூன்றாவது, ஒன்றுபட்டவர்கள் என்ன ஒரு காரணத்தை கூறியும் அவர்கள் பிளவுபடக்கூடாது, பிரியக்கூடாது. இந்த மூன்று விடயங்களிலும் பிறருக்கு உபதேசிப்பதை தாம் செய்யாத தலைவர்களாக, உலமாக்களாக, ஷேഖளாக இருக்கின்றார்கள். எனவே இன்றைய சமூகத்தின் இந்த நிலை விரல் விட்டெண்ணக்கூடிய ஒரு சிலரை தவிர, அதாவது யாரெல்லாம் வஹியை மாத்திரமே பின்பற்றுவோம், இதற்காக ஒரு இமாமை ஏற்று செயல்படுவோம், அந்த இமாமிலிருந்து நாம் அவரிலே ஒரு குஃப்ரை கண்டால் வேறு ஒரு தலைவரை மாற்றுவோமே ஒழிய நாம் பிரிய மாட்டோம் என்று இஸ்லாத்தின் அடிப்படை கடமைகளை யாரெல்லாம் பேணி நடப்பார்களோ அவர்களை தவிர எங்களுடைய இந்த மிகப்பெரிய ஏறக்குறைய இரண்டு பில்லியன் இருநூறு கோடி மக்கள் கலிமா சொன்னதன் பிறகும் நரகம் அழைத்துச் செல்லுகின்ற பாதையிலே பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இஸ்லாத்தின் அடிப்படை மூன்று விடயங்களை வேதத்திலிருந்து அவர்கள் ஓதிக்கொண்டே பிறருக்கு உபதேசம் செய்துவிட்டு அவர்கள் அதன்படி அமல் செய்யாமல் இருக்கின்றார்கள். எனவே யூத கிறிஸ்தவர்களை அடிப்படை விடயத்தில் இவர்கள் பின்பற்றுகின்றார்கள். அல்லாஹ்வுடைய வஹியை பற்றி பிடித்து அனைவரும் ஒன்று சேர்ந்த நிலையில் அதனை பற்றி பிடித்து அதிலே பிரியக்கூடாது என்ற வசனத்தை ஓதிவிட்டு மக்களுக்கு இதனை கூறிவிட்டு மக்களை பல பிரிவுகளாக, இயக்கங்களாக, மதுகபுகளாக பிரித்து வைத்திருக்கின்றார்கள். எனவே இன்றைய அடிப்படை உபதேசம் கலிமா சொல்லக்கூடிய ஒட்டுமொத்த சமூகமும் அடிப்படையிலே அல்லாஹ்வுடைய வேதத்தை பற்றி பிடிக்க முன்வர வேண்டும். அனைவரும் ஒன்று சேர்ந்து நாம் அதனை பின்பற்ற பற்றி பிடிக்க வேண்டும். அதுதான் ஒரு இமாமின் கீழ் ஒன்றுபட்டு விடுவது. என்ன பிரச்சினை ஏற்பட்டாலும் என்ன சர்ச்சை ஏற்பட்டாலும் அதனை தீர்ப்பதற்குரிய வழியை தேட வேண்டுமே ஒழிய எக்காரணம் கொண்டும் நாம் பிரியக்கூடாது. எனவே அல்லாஹ்விடம் மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்துகின்ற பிறருக்கு உபதேசிப்பதை நாம் செய்யாமல் இருப்பது அத்தகைய மிகப்பெரிய குற்றம்தான். ஒரு ஆண் சுன்னா என்ற வகையை அனைவரும் ஒன்று சேர்ந்து பின்பற்றாமல் வெவ்வேறுபட்ட மதுஹபுகள், தரீக்காக்கள், இயக்கங்கள், அமைப்புகள் என பிரிவதென்பது, அதே நேரத்தில் இந்த அல் குர்ஆன் வசனத்தையும் ஓதுவதென்பது நாம் செய்யாததை பிறருக்கு ஏவுவதாகும். இந்த தவறான வழிகளில் இருந்து நபியையும் நபி தோழர்களையும் போன்று சுவனம் செல்லுவதற்குரிய ஒரே வழியாகிய ஒரு இமாமின் கீழ் நாம் ஒன்றுபட்டு வழியை பின்பற்ற வேண்டும். அந்த நேர்வழியிலே அனைவரையும் ஒன்றுபடுமாறு அந்த விடயத்தை வலியுறுத்தி தெளிவாக கூறி இந்த உபதேசத்தை நிறைவு செய்கின்றோம். அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளுகின்ற வகியை பின்பற்றுவதற்காக ஒன்றுபட்ட ஒரு தலைமைத்துவத்தின் கீழான முஸ்லிம் கூட்டமைப்பாக மாறி அதில் ஒருவராக தூய்மையோடு இருந்து மரணிக்கும் பாக்கியத்தை அல்லாஹ் எம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. அகோலு ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லிசாயிரில் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத்.